Cuddalore மாவட்டம் விருத்தாசலம் அருகே சாத்தியம் கிராமத்தில் வெள்ள நிவாரணம் கோரி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பிரேமிடம் கேட்கலாம். பிரேம், மக்களுடைய கோரிக்கை குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
அபிநயா, இந்த பெஞ்சல் புயல் மற்றும் கடலூர் மாவட்டத்தில் பெய்யக்கூடிய கனமழை காரணமாக கடலூர் மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதே போல் தென்பெண்ணை ஆற்றில் சாத்தனூர் அணையில் திறந்துவிடப்பட்ட நீராலும் கடலூர் மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதே போல் கடந்த பன்னிரண்டு, பதிமூன்று, பதினாலு ஆகிய மூன்று தினங்கள் வந்துட்டு வேப்பூர், விருதாச்சலம், திட்டக்குடி, பெண்ணாடம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை என்பது வெளுத்து வாங்கியது. இந்நிலையில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள மக்கள் அனைவருமே கடுமையாக இந்த மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு சார்பில் இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை என்பது கடலூர் மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரம் நபர்களுக்கு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மீதமுள்ளவர்களுக்கு வழங்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து பல்வேறு இடங்களில் மக்கள் சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் விருதாச்சலம் அருகே இருக்கக்கூடிய நல்லூர் ஒன்றியத்துக்குட்பட்ட சாத்தியம் ஊராட்சி கிராமத்தை சேர்ந்த சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் தற்போது விருதாச்சலம் வேப்பூர் சாலையில் தற்போது மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அவருடைய முக்கிய கோரிக்கை என்னவென்றால், வெள்ள நிவாரணம் வெள்ள நிவாரணம் என்பது தற்போது நம்ம இந்த கிராமத்திற்கு வழங்கப்படவில்லை. அதே போல் மழையால் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு சுத்தமான குடிநீர் கூட இங்கு விநியோகப்படவில்லை. எனவே அடிப்படை வசதிகளான குடிநீர் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்து தர வேண்டும். அதே போல் அனைத்து கிராமத்திற்கும் வழங்கப்படக்கூடிய வெள்ள நிவாரண தொகையை தற்போது மழைக்கான நிவாரண தொகையை தமிழ்நாடு அரசு மாவட்ட நிர்வாகம் வழங்க வேண்டும் என்று தற்போது கோரி விருதாச்சலம் வேப்பூர் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சாலையில் அவர்கள் கட்டையெல்லாம் போட்டு தற்போது தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் போக்குவரத்து என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டுகிறது. போலீசார் தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். ஆனால் இருப்பினும் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக இந்த கனமழை இது போராட்டம் என்பது சாலை மறியல் போராட்டம் என்பது நீடித்து வருகிறது. தொடர்ந்து போலீசார் என்பது பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். அப்படியா.
மக்களுடைய போராட்டம் குறித்த விவரங்களுக்கு நன்றி பிரேம்.